அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பகுதி ஆவில் பொது தமிழ் பா பொது தமிழில் பகுதி ஆ இலக்கணம் பார்த்து முடிச்சிட்டோம். அதற்கான தனி பிளேலிஸ்ட் நம்முடைய சேனலில் வச்சுருக்கோம். அடுத்தது இரண்டாவது பகுதி தான் இலக்கியம் அப்படிங்கிறது. இந்த இலக்கியத்தில் உள்ள டாபிக் என்னென்னு அப்படின்னா, ஒன்று திருக்குறள் தொடர்பான செய்திகள் மற்றும் பத்தொன்பது அதிகாரத்தையும் முடிச்சிட்டோம். இது எல்லாமே தனி பிளேலிஸ்ட்ல இருக்கு. இரண்டாவதாக அறநூல்கள் நாலடியாரிலிருந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் தொடர்பான செய்திகள் இதையும் தெளிவாக பார்த்து முடிச்சிருந்தோம். மூன்றாவதாக கம்பராமாயணம், ராவண காவியம் இதை முடிச்சிருந்தோம். இப்போ இந்த காணொலி நம்ம ஆரம்பிக்கிறது நான்காவது பகுதியில் முதலாவதாக புறநானூறு. இங்கே வரக்கூடிய தலைப்புகள் அனைத்துமே எட்டு தொகை நூல்களில் வந்திருக்கும். இந்த எட்டு தொகை நூல்களுடைய தொகுப்பை கடைசியாக பார்க்கலாம். நாம இன்றைய காணொலியில் புறநானூறு தொடர்பான அனைத்து தகவல்களையும் இரண்டு காணொலிகளாக காணலாம். புறநானூறு முதல்ல நூல் குறிப்பு பற்றி பார்க்குறோம். புறநானூறை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு. புற பொருள் சம்பந்தமாக நான்கு நூறு நானூறு பாடல்களை கொண்ட நூல் ஆதலால் இந்நூல் புறநானூறு அப்படின்னு பெயர் பெறறதுக்கு காரணமாக இருந்துச்சு. இந்த புறநானூறானது எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. எட்டு தொகை நூல்களில் உள்ள புறநூல் எது அப்படின்னா இந்த புறநானூறு தான். இதில் உள்ள மொத்த பாடல்களின் எண்ணிக்கை நானூறு. ஆனால் நமக்கு கிடைத்தவை முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு பாடல்கள். திருக்குறள் போன்றோ கம்பராமாயணம் போன்றோ ஒரு ஆசிரியரால் எழுதப்பட்ட நூல் அல்ல இந்த புறநானூறு. அப்ப என்ன, எத்தனை பேர் எழுதியிருக்காங்க? கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பத்தி எட்டு வெவ்வேறு புலவர்களால் பாடப்பட்ட நூல்களின் தொகுப்பு தான் இந்த புறநானூறு. அப்ப பாவகை ஆசிரியர் பாவிற்குரிய அகவற்பாவால் ஆனதுதான் இந்த புறநானூறு. புறநானூறுக்கு வழங்கப்படக்கூடிய வேறு பெயர்கள் புறம், புறப்பாட்டு, தமிழர் கருவூலம் அப்படிலாம் இதனுடைய வேறு பெயர்கள். இந்த புறநானூரில் உள்ள கடவுள் வாழ்த்தை பாடியது யார் அப்படின்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். கடவுள் வாழ்த்தில் பாடப்பட்ட தெய்வம் சிவன். இந்த நூல் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது யார் அப்படின்னா ஜி யு போப். புறநானூரில் உள்ள பாடல் அடி வரையறை எவ்வளோன்னா குறைந்தபட்சம் நான்கு அடியும் அதிகபட்சம் நாற்பது அடிகள் வரைக்கும் இருக்கும். அப்போ குறைந்தபட்சம் நாலு, அதிகபட்சம் நாற்பது. எட்டு தொகை நூல் நூல் கொடுத்து அதனுடைய அடி வரையறை வந்து பொறுத்துக்க அப்படின்னு சொல் எக்ஸாம் தேர்வுல நிறைய கேட்டிருக்காங்க. அப்போ இந்த புறநானூறு நான்கு அடி முதல் நாற்பது அடி வரை வரும். இப்பாடல்கள் மூலம் பண்டைய தமிழக மன்னர்களின் அற உணர்வு, வீரம், கொடை, ஆட்சி சிறப்பு, கல்வி பெருமை, புலவர்களின் பெருமிதம், நாகரிகம், பண்பாடு முதலியவற்றை அறியலாம்.
புறநானூற்று பாடல்களில் வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞ்சை, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை இது எல்லாமே புறநானூற்றில் வரக்கூடிய புற பொருள்களாகும். புறத்திணைகளுக்குடைய துறை பொருளாக கொண்டுள்ளது இது. இப்போ புறநானூறுல மொத்தம் பதினோரு புறத்திணைகளும் அறுபத்தி ஐந்து துறைகளும் உள்ளன. எட்டு தொகை நூல்களுள் பதிற்று பத்தும் புறநானூறு மட்டுமே புறப்பொருள் பற்றிய நூல்கள். எட்டு தொகையில் எட்டு நூல்கள் இருக்கும். அந்த எட்டு நூல்களில் இரண்டு நூல்கள் மட்டுமே எது சம்பந்தமானது? புறப்பொருள் சம்பந்தமானது. ஒன்று பதிற்று பத்து, மற்றொன்று புறநானூறு. இந்த புறநானூறு அப்படிங்கிறது நடுக்கல் வணக்கம், நடுக்கல் பற்றி கூறுகிறது. இந்த பாடலானது ஓலைச்சுவடிகள்ல தான் எழுதியிருப்பாங்க. அந்த பாடல்களை அச்சில் பதிப்பித்தது யாரு அப்படின்னா முதன் முதல்ல ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலில் உவேசா அவங்க அச்சில் பதிப்பித்திருப்பார். இந்த புறநானூற்றுல அதிக பாடல்களை பாடியர் யா பாடியது யார் அப்படின்னா ஔவையார் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூன்று பாடல்களை பாடியுள்ளார். நானூறு பாடல்கள் இருக்கும். வெவ்வேறு காலகட்ட புலவர்கள். அந்த புலவர்களில் அதிக பாடல்களை பாடியவர் ஔவையார் அவங்க தான். முப்பத்தி மூன்று பாடல்கள் புறநானூரில் பாடியிருக்கிறாங்க. அடுத்ததாக கலிபோர்னியா பல்கலையின் தமிழ் பேராசிரியர் அப்படிங்கிறவர் தான் L Hart, George L Hart அப்படிங்கிறவர். இவர் வந்து இந்த புறநாற்று புறநானூற்று நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். என்ன தலைப்பில் அப்படின்னா the four hundred songs of war and wisdom and anthology of poems from classical Tamil the Purananuru அப்படிங்கிற தலைப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஆங்கிலத்துல மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காரு. ஜி யு போப் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா சில பாடல்களை மட்டும் எக்ஸ்ட்ராக்ட்ஸ் ஃப்ரம் புறநானூறு அண்டு புறப்பொருள் வெண்பா மாலை என்னும் தலைப்பில் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்கிறார். இதுதான் வந்து புறநானூறு தொடர்பான முக்கிய தகவல்கள். அடுத்ததாக பிற தகவல்கள் என்ன அப்படின்னு பார்க்குறோம். பிற தகவல்கள் பார்க்கும்போது பாரத போரில் இரு படைகளுக்கும் சோறு அளித்தவன் யார் அப்படின்னா உதயஞ்சேரலாதன். சிவன், கண்ணன், முருகன், பலதேவன் ஆகிய தெய்வங்களை பாடுகிறது. அதியமானுக்கு தொண்டைமானிடம் தூது சென்றவர் யார் அப்படின்னா ஔவையார். கபிலர், பரணர், அரிசில் கிழார், பெருங்குன்றூர் கிழார் போன்றோர் பேகனை பற்றி பாடியுள்ளனர். கோப்பெருஞ்சோழனுக்கும் அவன் மகனுக்கும் ஏற்பட்ட பகையை போக்க பாடியவர் தான் புல்லாற்றூர் எயிற்றியனார். கோப்பெருஞ்சோழனின் நண்பர் பெயர் பிசிராந்தையார். சோழன் கிள்ளிவளவனால் பாராட்டப்பட்ட வள்ளல் பன்னன். நலங்கிள்ளி நெடுங்கிள்ளி பகையை தடுத்தவர் கோவூர் கிழார். காரி கண்ணனார் மதுரையை தமிழ்கெழு கூடல் என்று பாடியுள்ளார். காரி கண்ணனார் அப்படிங்கிறவங்க மதுரையை தமிழ்கெழு கூடல் என்று பாடியுள்ளார். சோழன் கரிகாலனுக்கும் பெருஞ்சேரலாதனுக்கும் போர் நடந்த இடம் வெண்ணி பறந்தலை. சேரனுக்கும் சோழனுக்கும் ஏற்படவிருந்த போரை தடுத்தவர் முடமோசியார். கபிலரை பாடிய புலவர் நப்பச்சலையார். கபிலரால் பாடப்பெற்ற புலவர் கழாத்தலையார். மோசி என்ற புலவரை பாடியவர் பெருஞ்சித்திரனார். கபிலரை ஆதரித்தவர் பாரி. பெருஞ்சித்திரனாரை ஆதரித்தவர் குமணன். மாங்குடி மருதனாரை ஆதரித்தவர் நெடுஞ்செழியன். ஔவையாரை ஆதரித்தவர் அதியமான். இளங்குமனின் குமணனின் மனதை மாற்றியவர் பெருந்தலை சாத்தனார். குழந்தை பேரின் சிறப்பை பாடியவர் அறிவுடை நம்பி. பாண்டிய மன்னன் அறிவுடை நம்பிக்கு அறிவுரை கூறியவர் பிசிராந்தையார். இது மிஸ்ஸிங், நோட் பண்ணிக்கோங்க. பிசிராந்தையார். பாண்டிய மன்னன் அறிவுடை நம்பிக்கு அறிவுரை கூறியவர் பிசிராந்தையார். கணைக்கால் இரும்பொறையை சிறையில் அடைத்தது யார் அப்படின்னா செங்கானன். கோப்பெருஞ்சோழனின் மறைவுக்காக உயிர் நீத்தவர்கள் பொத்தியார் மற்றும் பிசிராந்தையார். கல்வியின் சிறப்பை பாடிய பாண்டிய மன்னன் யார் அப்படின்னா நெடுஞ்செழியன். இப்போ இது வரைக்கும் நாம புறநானூரில் உள்ள முக்கிய நூல் குறிப்புகள் பார்த்திருந்தோம். அடுத்த காணொலியில பாடப்புத்தகத்தில் உள்ள பாடல் வரிகள், புதிய ப பழைய பாடப்புத்தகத்தில் உள்ள பாடல் வரிகள் மற்றும் அதனுடைய ஆசிரியர்களோடு விரிவாக காணலாம். நன்றி, வணக்கம்.